June இருபத்தி ஐந்து அரசியலமைப்பு படுகொலை நாள், மத்திய அரசு அறிவிப்பு. இனிவரும் ஆண்டுகளில் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியில் அவசர நிலை காலத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு அஞ்சலி செலுத்தப்படும் என்று அமித்ஷா எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியில் இந்தியாவில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து தற்போதுள்ள பிரதமர் மோடியிலான அரசு இனிவரும் ஆண்டுகள் தோறும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியில் சம்விதான் ஹத்யா திவஸ் என்ற பெயரில் அரசியலமைப்பு படுகொலை நாளாக அனுசரிக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் அவசர நிலைக்கு எதிராக பலரும் போராட்டங்கள் செய்து உயிரிழந்தனர். சிலர் சிறையிலும் அடைக்கப்பட்டனர். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கும் அவசர காலத்தில் மனிதாபிமான மற்ற வலிகளை தாங்கிய அனைவரின் மகத்தான பங்களிப்புகளின் நினைவாகவும் மற்றும் வருங்காலத்தில் இதுபோன்ற கடுமையான அதிகார துஷ்பிரயோகத்தை எந்த வகையிலும் ஆதரிக்க வேண்டாம் என்று இந்திய மக்களை மீண்டும் வலியுறுத்துவதற்கும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியில் சம்விதான் ஹத்யா திவஸ் அனுசரிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் நடந்த மக்களவை கூட்டத்தொடரில் அவசர நிலையின் போது உயிரிழந்தவர்களின் நினைவாக இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அது மட்டுமின்றி அவைத் தலைவர் ஓம் பிர்லா அவசர கால.